ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதை அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கான ஒரு மதிப்புங்கிறது இருக்குல்ல, அதுதான் இப்போ ரொம்ப வந்து முக்கியமாக இருக்குது. அதை தான் நானுமே வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லலாம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து எப்போதுமே ஒருத்தரை வந்து நல்லா வந்து பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல அவங்கள பற்றி பேசாமல் இருக்கிறதுக்குமே நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா அதை வந்து நம்ம சரியாக வந்து செஞ்சோன்னா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி எதுவும் வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம முக்கியமாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறதுல என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்தா தான் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து எந்த இதுக்கு எந்தெந்த இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கான காரணங்களை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்குறோம் பண்ணுறோம். அதுக்கு மேலே உங்களுக்கு யாரையும் வந்து நம்ம வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஒருத்தரை குறை சொல்கிறோம் அப்படின்னா அதில் நம்ம எந்த அளவுக்கு அவங்கள பற்றி புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நல்லவங்கன்னு நினச்சி நம்ம எல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களோட இது எல்லாமே தெரியுது நமக்கு அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணுங்கள், எனக்கு வேணுங்கிற விஷயங்களை நான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணுவேன். அதுதான் லைஃபுங்கிறது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எதையுமே வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நம்மளால் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு வர்றதுக்கான இதுங்கிறது நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்லணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்களை வந்து எதாக இருந்தாலும் வந்து நான் சொல்லி இது பண்ணணுங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு யாரையும் எதுக்காகவும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. நீங்கள் என்ன வேணுமோ அதை நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது ஒரு சில ஞாபகங்களை நம்ம வாழ்க்கையில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும். நமக்கு அதுக்கு மேலே யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்களை வந்து சொல்கிறேன். எப்போதுமே வந்து ஒரு சில விஷயம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி எதுக்குமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் போனோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறது. என்றைக்குமே ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிறத தாண்டி நம்ம வாழ்க்கையில் எதையுமே வந்து புரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து இது இல்லை அது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்கு தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து நான் பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே, நம்மளுக்கு இதுக்கு மேலே உங்களை வந்து நான் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பற்றி நீங்கள் வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே நீங்கள் சொல்லிட்டீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் பயனில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஓகே தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்மளை வந்து சரியாக அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான காரணங்கள் வேணும்.